திருச்சி வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் பொருளாளர் திரு காங்கிரஸ் கமிட்டியினுடைய லால்குடி சட்டமன்றத்தின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருடைய புதல்வர், இந்த மாவட்ட கழகத்தின் பொருளாளர், பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தொண்டர்களின் தோளாக இன்று வரை நின்று கொண்டிருக்கின்ற திரு இளையராஜன் அவர் தலைமையிலே இந்த பிஜேபி அரசை கண்டித்து இந்த முசிறி சிட்டியிலே, இந்த முசிறி நகரத்திலே ஒரு மாபெரும் எழுச்சியான பேரணியை அமைதியான முறையிலே அகிம்சை வழியிலே இப்பொழுது ஏற்பாடு செய்துள்ளனர். இந்த ஏற்பாடு இவ்வளவு மக்கள் மத்தியிலே, இவ்வளவு பேருந்துகளுக்கு நடுவிலே ஏன் இந்த ஏற்பாடு செய்திருக்கிறார் என்றால் தயவு செய்து தவறாக யாரும் நினைக்க வேண்டாம். நாங்கள் கூறிய வார்த்தைகளை நீங்கள் செவி சாய்த்து கொஞ்சமாவது கேட்க வேண்டும். மக்கள் அதிகமாக உள்ள பகுதியில் நாங்கள் கூறினால் உங்களுக்கு உடனடியாக அது உங்கள் காதில் வந்து சேரும் என்பதற்காக இவ்வளவு இடைஞ்சலான இடத்திலே இப்படி ஒரு ஏற்பாடு செய்திருக்கின்றோம். இந்த ஆர்ப்பாட்டம் என்னவென்றால், இந்த நாட்டை ஆளக்கூடிய, இந்த இந்திய தேசத்தை ஆளக்கூடிய கையாளாகாத பிஜேபி அரசினுடைய மோடியின் மஸ்தா வேலையை தோலுரித்து காட்டுவதற்காக இந்த பேரணியை ஏற்பாடு செய்துள்ளனர். எதற்காக என்றால், இந்த நாட்டிலே, இந்த ஜனநாயகத்திலே, காந்தி வாழ்ந்த இந்த பூமியிலே நாம் அனைவரும் இந்தியர் இந்தியர் என்று ஒற்றுமையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இஸ்லாமியர், கிறிஸ்தவர், இந்துக்கள் என நாம் அனைவரும் சகோதரர்களாக ஒன்றிணைந்த இந்த தேசத்தில் நாம் அண்ணன் தம்பியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் பல இன்னல்களை நம்மளுள் ஏற்படுத்தி, பல பிழிவுகளை ஏற்படுத்தி, நம்மளை ஒருவருக்கொருவர் ரத்தம் சிந்த வைத்து ரத்தம் குடிக்கும் காட்டேரியாக இன்று பிஜேபி அரசு நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த அரசு எப்படி ஆட்சிக்கு வந்தது என்று தெரிந்தால் நீங்கள் அனைவரும் மிகவும் வேதனைப்படுவீர்கள். பல பொய்யான வாக்குகளை இன்னும் சொல்ல போனா உங்களுக்கு இன்னும் சொல்றேன், நம்ம அதிகபட்சம் ஒரு நூறு வயசு வரைக்கும் ஒரு வாக்குச்சாவடியில இருப்பாங்க, ஒரு வயசுல வாழ்வாங்க, ஒரு நூத்தி ஐம்பது வயசு வரைக்கும் கூட வாழலாம், அதை நம்ம பார்த்தது கிடையாது. ஆனாலும் கூட சுமார் பதினைந்தாயிரம் வாக்குகளை இருநூற்றி இருபத்தி ஐந்து வயதில் காண்பித்து வாக்களித்து உள்ளார்கள். இது எங்காவது நடக்குமா? எந்த உலகத்திலேயாவது இப்படி ஒரு வாக்குப்பதிவு நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? அதிகபட்சமாக நூத்தி இருபது, நூத்தி அறுபத்தி ஐந்து வயதை தான் நாம் பார்த்திருக்க முடியும். ஆனால் இருநூற்றி இருபத்தி ஐந்து வயது பூர்த்தி செய்து பத்தாயிரம் வாக்குகளுக்கு மேல அவங்க பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இந்த நாட்டிலே இந்த அநியாயத்தை தட்டி கேட்ட எங்களுடைய மக்கள் பிரதமர் திரு ராகுல் காந்தி அவர்கள் மீது காவல்துறையை ஏவிவிட்டு அவர்களை கைது செய்ய சொல்லியிருக்கிறார்கள். ஒரு மனிதன் தனிப்பட்ட மனிதனாக இந்த மக்களுக்காக, இந்த இந்திய தேசத்திற்காக, ஒட்டுமொத்த இந்த ஏழை எளிய மக்களுக்காக ஒட்டுமொத்த குரலாக பார்லிமெண்ட்லையும் சரி, இந்த பிரஸ் மீட்டிங்லையும் சரி, இந்த பிஜேபி அரசு, கையாலாகாத தன் அரசு, களவாணியான அரசு தங்களுடைய வாக்குகளை ஏமாற்றி கொண்டு வாக்கை பதிவு செய்து பிஜேபி வெற்றி பெற்றதாக பல மாநிலங்களிலே இன்று ஆட்சியை பிடித்துக் கொண்டிருக்கின்றது. அந்த ஆட்சியை கவிழ்த்து குப்பையிலே போடுவதற்கு தான் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் அந்த வாக்குரிமையை கேட்டு அந்த அந்த வாக்குரிமையில் நடந்த திருட்டுத்தனத்தை கண்டுபிடித்து இன்றைக்கு அனைத்து சோசியல் மீடியா முன்னாடி அனைத்து இந்திய மக்களும் தெரிந்து கொள்ள வேண்டும், இந்த பிஜேபி அரசு எவ்வளவு ஒரு பித்தலாட்டத்தை செய்து இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்றது. இந்த அப்பாவி மக்கள் ஏதும் தெரியாமல் இந்த அரசு எப்படியாவது ஜெயித்து விடுகிறது என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். மக்களின் விசுவாசத்துக்காக வாக்களிக்கவில்லை, இவர்கள் வேடமிட்டு மக்களின் வாக்கை திருடி கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் தன்னுடைய அராஜக போக்கில் இஸ்லாமிய சகோதரர்களின் வாக்குகளை அவங்க அதிகமாக வாழக்கூடிய பகுதிகளில் பிஜேபி அரசு கையாலாகாத இந்த களவாணி கும்பலை கையில் வைத்துக் கொண்டு, தேர்தல் ஆணையத்தை கையில் வைத்துக் கொண்டு அந்த ஓட்டு சாவடிக்கு வருகின்ற இஸ்லாம் சகோதரர்களை அடித்து விரட்டி தங்களுடைய கைவசம் அந்த ஓட்டு பூத்தை பற்றி கொண்டு அனைத்து வாக்குகளையும் பிஜேபிக்கு செலுத்தி மக்கள் ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைத்து விட்டனர். ஆகவே இந்த மக்களே, இன்று நடக்கக்கூடியது தலைவர் ராகுல் காந்தி அவர்களின் ஒருவரானுக்கான போராட்டம் அல்ல, ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்காக போராட்டம். இந்திய மக்களுக்காக தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றார். இன்றைக்கு ஒரு ஏழை எளிய மனிதனாக ராஜ பரம்பரையிலே பிறந்து பெரிய ராஜாவாக வாழக்கூடிய ஒரு இளைஞன் தன்னுடைய வாலிப வயதை இந்த நாட்டுக்கும் இந்த நாட்டு மக்களுக்கும் அர்ப்பணித்து தன்னுடைய குடும்பங்கள் எத்தனை முறை குண்டுக்கு பலியானாலும் பரவாயில்லை, நானும் அந்த குண்டுக்கு பலியாகின்றேன் என்று துணிச்சலோடு இந்த இந்திய மக்களை நான் காப்பாற்றியாக வேண்டும், இந்த இந்தியாவுக்காக நான் ரத்தம் சிந்த வேண்டும் என்று தன்னுடைய ஒரு உடலையே தியாகம் செய்து உருவத்தையும் தியாகத்தை கொண்டு தன்னுடைய வாலிபத்த வயதே தியாகம் கொண்டு இந்த மக்களுக்காக போராடி கொண்டிருக்கிறார். தயவு கூர்ந்து மக்களே, எவ்வளவு பெரிய ஜிஎஸ்டி, ஒரு மனிதனுக்கு ஒரு குழந்தைக்கு ஒரு பால் பாக்கெட் வாங்க முடியல, ஒரு பால் பாக்கெட் வாங்க போனா அதுக்கு ஒரு ஜிஎஸ்டி. இந்த மோடி அரசு இன்னும் பால் பாக்கெட்டுக்கு மட்டும் கிடையாது, இன்னும் எவ்வளவோ விஷயங்களுக்கு ஜிஎஸ்டி போட்டு வச்சிருக்காங்க. இதனாலே பாத்தீங்கன்னா நம்மளுடைய வியாபார மக்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதனால தயவு செய்து சிந்திச்சுக்கோங்க நண்பர்களே, இந்த மோடி அரசு மக்களின் வாக்கை திருடி கொண்டு ஆட்சி அமைத்திருக்கிறதே தவிர மக்களின் மனதார வாக்களித்து இவங்கள் ஆட்சி கட்டில் ஏறவில்லை. ஆகவே இந்த மோடி அரசை நாம் வரும் தேர்தலிலே நசுக்கி மக்களை நேசிக்கக்கூடிய தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்களின் பொற்கால ஆட்சியை நாம் இந்த இந்தியாவிலே ஏற்படுத்த வேண்டும். அதற்காக நீங்கள் அனைவரும் ஒன்று கூடி தலைவர் ராகுல் காந்தி அவர்களின் கரத்தை வலுப்படுத்த வேண்டும். இப்பொழுது முன்னணி முன்றாண்டு பழைய பாரத போர் நடந்தது போல தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பார்லிமெண்ட்ல அடிக்கடி சொல்வார், எதற்கெடுத்தாலும் உதாரணத்தை மகாபாரதத்தை சொல்லுவார். அந்த மகாபாரதத்தை ஏன் அவர் சொல்கிறார் என்றால், அந்த மகாபாரதத்தில் நடக்கின்ற வரி சுவடுகள் இன்று இந்திய தேசத்திலே நகர்ந்து கொண்டிருக்கின்றது. அது என்னவென்றால், பாண்டுவின் புதல்வர்களாக பாண்டவர்களாகவும் கௌரவர்களாகவும் இருந்து கொண்டார்கள். கௌரவர்களை சூறாடிய பொழுது இந்த பாண்டவர்கள் நியாயம் கேட்கின்றார்கள். பாண்டவர்களை ஒரு துளி நிலம், ஒரு கொண்டு வச்சு நிலம் கூட இல்லை என்று அவர்களை விரட்டி அடிக்கிறார்கள். அதுபோல எங்கள் இந்திய தேசத்திற்காக, இந்த இந்திய மக்களுக்காக பல இடங்களை தியாகம் செய்த, இந்த இந்திய மக்களுக்காக பல உயிர்களை தியாகம் செய்த இந்த காங்கிரஸ் பேரியக்கம் ஒரு நாள் பாண்டவர்களை போல அணிந்து கொண்டிருக்கின்றோம். ஆனாலும் கூட தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும், மீண்டும் தர்மமே வெல்லும் என்று தலைவர் ராகுல் காந்தியின் பொற்கால ஆட்சி அமைந்திட நாம் அனைவரும் அவர் கருத்தை வலுப்படுத்த வேண்டுமா என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். தற்பொழுது எங்களுடைய வடக்கு மாவட்டத்தின் ஆற்றல் மிகு பொருளாளர் தலைவர் இளையராஜா அவர்கள் உங்கள் முன்பு உரையாற்றுவார்.